ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி புளி சாதம் ரெசிபியோடு வந்திருக்கேன். புளி சாதத்துக்கெல்லாம் ரெசிபியானு யோசிக்காதீங்க. நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிற என்னோடய மெத்தடை இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். புளி சாதம் செய்கிறதுக்கு எப்போவுமே வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கணும். நல்லெண்ணெயாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதில் கடுகு, கடலைப்பருப்பு போட்டு பொரிய விட்டுட்டு கூடவே வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கணும். புளி சாப்பாட்டில் இருக்கிற அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து புளி சாப்பாட்டுக்கு வெங்காயம் சேர்க்காம செய்வாங்க. ஆனால் நம்ம கோயிலுக்கு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுனா வெங்காயம் சேர்க்க வேண்டியதில்லை. வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்து செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இது கூட பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா கெட்டியான புளி கரைசல் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். இந்த புளி கரைசல் கூடவே நம்ம உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், நான் பெருங்காயத்தூள் போட மறந்துட்டு கடைசியாக போட்டேன். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். எங்கள் ஊர் வட்டார வழக்கில் இதை வந்து புளிச்சோறு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம கோயிலுக்கு அந்த மாதிரி எல்லாம் ஒரு நிறைய ஃபேமிலியாக கிளம்புறோம் அப்படின்னா, நீ புளிச்சோறு கிளறிட்டு வா, நான் தயிர் சாப்பாடு செஞ்சுட்டு வரேன், அந்த மாதிரி எல்லா கோயில் ஃபேமிலி டூர்லேயும் முக்கியமாக இடம்பெற ஒரு சாப்பாடு எதுன்னு கேட்டிங்கன்னா அது இந்த புளி சாப்பாடு தான். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம எடுத்துகிட்டு போய் வச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா சுண்டி கெட்டியாக வந்துருச்சு. தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்த இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எப்படி பிடிக்கும், உதிரி உதிரியாக வேணும்னா அந்த மாதிரி சேர்த்துக்கலாம், இல்லை குழைய வேணும்னா அந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே வந்து டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான புளி சாதம் ரெடி ஆகிடும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ் நிறைய பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Thank you.